ராதே கிருஷ்ணா. மகோன்னதமான குசும் சரோவர் வனவிகாரி கோவில். இங்க அழகான ஒரு லீலை. கண்ணன் ராதையினுடைய தலைமுடிய வாரி அழகா அவளுக்கு அலங்காரம் பண்றான். அதை ராதாராணி கண்ணாடி கொண்டு பார்க்கறா. சாதாரணமாக தலைவாரும் பொழுது தன் முகத்தை தானே எல்லாரும் பார்ப்பானா. இந்த இடத்துல ராதாராணி கிருஷ்ணனுடைய அழகான முகாரவிந்தத்தை பார்த்து ரசிச்சுட்டு இருக்கா. இந்த இடத்துல பார்த்தோம்னா ரொம்ப அழகாக கிரிராஜன் சிலா, அதாவது கோவர்தன கிரிராஜனுடைய கல், அதுக்கு அவ்வளோ அழகாக அலங்காரம். இங்கே மேலே பார்த்தேன்னா கிருஷ்ணன் புல்லாங்குழல் வச்சுட்டு இருக்கான். அந்த கிருஷ்ணனுக்கு ஒரு கை அழகாக ராதாராணி தலைமுடியை பிடிச்சுட்டு இருக்கான். ஒரு கையில் பகவான் தங்கச்சீப்பு வச்சுட்டு இருக்கான். இங்கே கீழே நீங்கள் பார்க்கறது ராதாராணி அவளுடைய கூந்தல். ராதாராணி கையில் அவ்வளோ அழகா ஒரு கண்ணாடியை வச்சுண்டு ஜோரா கிருஷ்ணனுடைய ஆனந்தமான பிரேமையை அவன் தன்னை ரசிக்கிறத அவள் ஜோரா ரசிக்கிறா. எவ்வளவு ஆனந்தமான ஒரு யுகல ஜோடி இல்லையா? இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னா கோவர்தனகிரி பரிக்கிரமாவுக்கு வரணும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய குசும் சரோவர் கரையில தான் இந்த அழகான வனபிகாரி கிருஷ்ணன் இருக்கான், ராதாராணி இருக்கா. கட்டாயம் நீங்கள் வரணும், இதையெல்லாம் ரசிக்கணும். இந்த குசும் சரோவர் கரையில தான் உத்தவர் அவ்வளவழகா தியானம், தபஸ், நாமஜபம் எல்லாம் பண்ணார். இந்த வனவிகாரி கிருஷ்ணன் ராதாராணி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பூரணமாக ஆசீர்வாதம் பண்ணட்டும். ராதே கிருஷ்ணா.